டேய் ரோனி.
ஆ, இங்கிலாந்துல இருக்கிற மேடம் எப்போ இங்கே வந்தீங்க?
ஆ, கொஞ்ச நேரம் தான் ஆச்சு.
ஃப்ளைட் ட்ராவல் எப்படி போச்சு?
பரவாயில்ல. லண்டன்ல ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்ணேன்.
இருந்தாலும் 2 வருஷம் ஓடி போச்சுன்னு என்னால் சுத்தமாக நம்ப முடியல. நேரம் ரொம்பவே வேகமாக ஓடிடுச்சுல்ல.
உண்மைதான். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கவலைப்பட்டுட்டே இருந்தாங்க, நம்மளோட லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் ஒர்க் ஆகுமா இல்லையான்னு. பட் நான் ரொம்ப ஹாப்பி.
சரி, டின்னருக்கு சாப்பிட்டியா?
ஆ, நான் சாப்பிட்டேன். இன்னைக்கு ஏதாவது வேலை இருக்கா?
இன்னைக்கு நான் ஃபுல்லாக பிஸியாக இருக்கேன். முதல்ல பேங்க்குக்கு போகணும், அப்புறம் எனக்கு ஒரு ஜாப் இன்டர்வியூ வேறு இருக்குது. நான் வரத்துக்குள்ளே ராத்திரி 9 மணி ஆகிடும்.
நல்லது, இன்னைக்கு நீ ஃபுல்லா ஃப்ரீயா இருக்கணும்.
அப்படியா? உனக்கு ஓகேன்னா நம்ம ஒரு ரூம் எடுத்துக்கலாமா?
ரொம்ப தான். நான் இங்க வந்து இன்னும் எங்க வீட்டுக்கு கூட போகவே இல்லடா.
அதான் நீ வந்தது அவங்களுக்கு தெரியாதுல்ல. நம்மளும் அவங்ககிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம்.
முதல்ல நான் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸை போய் பார்த்துட்டு வரேன். என்னை பிக் பண்ணிக்கிறியா?
சரி சரி வரேன். ஊபர் புக் பண்ணுறதுக்குலாம் என்கிட்ட சுத்தமாக பைசா இல்லை. முதல்ல ஒரு வேலையை தேடணும். இப்போ எனக்கு ஜாப் தான் ஃபஸ்ட்டு.
நானே அங்க வரேன். மேக்ஸிமம் ஒரு 1/2 அன் அவர் ஆகும். நீ ரெடியா இருக்கணும். உன்கிட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் சொல்லணும்.
ஆ, என்ன இம்பார்ட்டன்ட் விஷயம்?
நான் நேர்ல வந்து சொல்றேன்.
ஆ சரி சரி, ஓகே, நான் அங்கே வரேன்.
உன் வேலை எப்படி போயிட்டு இருக்கு? உனக்கு அது செட் ஆயிடும் தானே?
பரவாயில்ல, இப்போ நான் வேலை பார்க்குற ஜாபில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் கம்மியாக தான் இருக்கு. ஓ, என்ன சுகம், நல்லா இருக்குல்ல?
வேற ஏதாவது ஆர்டர் பண்ணட்டுமா?
இல்லை வேண்டாம், வயிறு வலிக்கும்.
ம்.
இல்லை வேண்டாம், ஒரு விஷயம் பண்ணலாம். பேலன்ஸை பார்சல் பண்ணிக்கலாம், வீட்டுக்கு போய் சாப்பிடலாம். அப்புறம் நான் வேண்டாம்னு சொன்னால் தேவையில்லாமல் ஃபீல் பண்ணுவேன்ல. இப்போ ஓகே?
நைஸ்.
இந்த அவல் மில்க் நல்லா இருக்கா? ம். சாரி, என்ன இருந்தாலும் உன் கூட உட்காந்து சாப்பிடும்போது ஒரு தனி டேஸ்ட் கிடைக்குது. ஓ, வேற லெவல்.
ம். போதும் போதும், ரொம்ப ஐஸ் வைக்காத.
சரி, நான் கவுண்டரில் இருக்கேன்.
ம் சரி.
எவ்வளோ ஆச்சு? பர்ஸு கூட.
உன்னோட பர்ஸ் என்கிட்ட இல்லையே.
எந்த இல்லை உந்து.
ஹோ, அதுக்கு தான் இவ்ளோ பில்டப்பா?
ம்.
இந்தா.
இங்கே பாரு, இது என் பர்ஸு உன் பர்ஸுன்னு கிடையாது, இது நம்மளோட பர்ஸ், அவ்வளவுதான்.
ம்.
இந்தாங்க. ஆ,
நான் எப்பெல்லாம் இங்க வரணும், எனக்கு அப்பெல்லாம் என்னுடைய பழைய ஞாபகங்கள் எல்லாம் வரும்.
காலேஜ்க்கு அப்புறம் நம்ம நிறைய வாட்டி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்ல.
ம். உனக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு தடவை கிஸ் பண்ணிக்கிறதுக்காக நம்ம இங்க வந்தப்போ ஒரு 2 பேர் வந்து உன்னை அடிச்சாங்களே, நான் உங்களை திருப்பி அடிச்சதும் அந்த ப்ராப்ளம் வீடு வரைக்கும் போயிடுச்சு. அன்னைக்கு நம்ம 2 பேர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததால தான் இன்னைக்கு நம்ம இங்க வரைக்கும் வந்திருக்கோம். Thank God.
உண்மைதான், நம்மளோட வாழ்க்கை ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு.
ம்.
எனக்கு இப்போவும் நம்ம காலேஜ் டேஸ்லாம் ஞாபகம் வரும். ஆனால் எப்போ அதை நான் யோசிக்கிறேனோ அப்போ தான் எனக்கு புரியும் டைம் வேகமாக போயிடுச்சுன்னு.
உண்மைதான்.
எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கா, இந்த இடம் கிஸ்ஸிங்க்கு ஒரு ஸ்பாட் தானே?
போடா, உன் பருப்பு என்கிட்ட வேகாது.
சாதாரணமாக கேர்ள் ஃப்ரெண்டை மீட் பண்ண வரும்போது அது வேணும் இது வேணும்னு கேட்டுட்டு இருப்பாளுங்க. இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு தொல்லை பண்ணுவா. ஆனால் நான் கேட்கறது ஒரு கிஸ்ஸு தானே.
ம். அந்த கிஸ் பண்றதுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு. நான் தான் இப்ப வந்துட்டேன்ல, கொஞ்ச நேரம் பேசலாம். எல்லா பசங்களும் இப்படிதான்.
ஆ, என்ன பசங்க?
நான் ஜென்ரலா சொன்னேன்டா, பைத்தியக்காரன். 2 வருஷம் கழிச்சு நான் வந்தப்புறம் ஒரு விஷயத்த நினைச்சு நான் ரொம்ப கவலைப்பட்டேன்.
எனக்கு எந்த வேலையும் கிடைக்கலன்னு கவலைப்பட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம்?
அப்பா அம்மாவுக்கு வயசாயிடுச்சு. அவங்க எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எனக்கு புரியுது, எல்லாரோட பேரண்ட்ஸும் இப்படிதான் கஷ்டப்பட்டிருப்பாங்க. எனக்கு அவங்கள பிரிஞ்சு போக விருப்பம் இல்லை. கேட்குறப்ப இது முட்டாள்தனமா இருக்கலாம்.
ஹேய், நீ ஒன்றும் அப்படி யோசிக்க வேணாம்.
வேற ஒரு நாட்டுல செகண்ட் சிட்டிசனா இருக்கிறது நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த இடத்த விட்டு போக விருப்பம் இல்லை. உன்னையும் தான்.
சரி, இம்பார்ட்டண்ட்டாக விஷயம் சொல்லணும்னு என்கிட்ட சொன்ன.
அது நம்ம கூட படிச்ச கிளாஸ்மேட்ஸ்க்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்களும் இருக்காங்க.
குழந்தைங்களா? யாரோட குழந்தைங்க?
கல்யாணம் ஆயிடுச்சுல, அப்போ குழந்தைங்களும் வரும்ல.
ஓ,
நான் சொல்றத கேளு. நம்மளை பத்தி எப்ப யோசிப்பா?
சந்தோஷம். எனக்கு ஏற்கனவே வேலை இல்லை, இதில் கல்யாணத்தை பற்றி எப்படி யோசிப்பேன்?
நீ ஒன்றும் வேலையை தேடலல்ல, அதனால கிடைக்காது.
ஏன்டி அப்படி சொல்கிற?
நான் அப்படி சொல்ல வரல. கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வேலை முக்கியமா என்ன? எனக்கு வேண்டியது என்ன நல்லா பாத்துக்கிறவங்க. அண்ட் I believe நீ தான் அதுக்கு பர்ஃபெக்டான ஆளு.
சூப்பர். உன்னோட இங்கிலீஷ் ஆக்சன்ட் ரொம்ப நல்லா இருக்கா. எனிவே, நீ தான் இங்கிலாந்துக்காரியாச்சே.
<laughs>
அப்போ சரி, நீ கிளம்பு, நாளைக்கு பார்க்கலாம்.
நாளைக்கு பத்தி அப்புறம் பார்க்கலாம். இன்னைக்கு பத்தி சொல்லு. இன்னைக்கு அப்படி என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் என்னன்னா, நீ வந்ததே ஸ்பெஷல் தான்.
உனக்கு வேற ஒன்றும் தோணலையா?
வேற இப்போ உன்னோட பர்த்டேவா?
சரியான முட்டாள்.
ஆ, நம்ம முதல் வாட்டி கிஸ் அடிச்ச நாள். பரவாயில்லையே, நீ நல்லா ஞாபகம் வச்சிருக்க.
நீ ஒரு அடி முட்டாள்.
சரி, நீயே சொல்லு.
நம்ம ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் பண்ணி 8 வருஷம் ஆச்சு. இது நம்ம 8th anniversary.
S, நான் மறந்தே போயிட்டேன், சாரி.
சரி, நான் கிளம்பட்டுமா?
இல்லை, ஒரு நிமிஷம், கொஞ்சம் வெளியே வா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன?
அட இறங்கு. அப்படியே போனா எப்படி?
வேற என்ன பண்ணணும்?
உனக்காக இந்த கிஃப்டை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்போ உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? ஆஹா, என்ன ஒரு ஆக்டிங்! நீ ஒரு பெரிய நடிகன் தான். இத பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
நீ சொன்ன மாதிரி நம்ம எப்பவுமே இதே மாதிரி ஒன்றா தான் இருப்போம்.
அதுதானே நானும் சொன்னேன்.
இல்லை, நான் ரெடியாக இருக்கேன்.
எப்படி? எனக்கு கேட்கல.
அது கல்யாணம் பண்ணிக்க ரெடியாக இருக்கேன், நீ ஓகே சொன்னா.
ஓ,
ஆ,
சோ
ஸோ
வாயை திறந்து கேளுடா.
sorry, will you marry me?
<laughs>